Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ஜோலார்பேட்டையில் ஒப்பந்ததாரரை தாக்கி காரில் கடத்தி கட்டாய பத்திரப்பதிவு செய்ய முயன்ற நிலையில் கடத்தப்பட்டவரின் தாய் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கதறி துடித்தார். ரெட்டியூரைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவர் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு குடியான்குப்பத்தை சேர்ந்த சிலரிடம் ஆறரை ஏக்கர் நிலத்தை விற்றுத் தருவதாக கூறி தனது மனைவி பெயரில் பவர் வாங்கியுள்ளார். அந்த நிலத்தை மின்கோபுரம் அமைக்கும் ஒப்பந்ததாரரான குமார் என்பவருக்கு கிரயம் செய்து கொடுத்த நிலையில் முழு தொகையை தராமல் குமார் அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. நிலத்தின் உரிமையாளர்கள் நெருக்கடி கொடுக்கவே மீண்டும் தனக்கே நிலத்தை எழுதித்தர கேட்டு ரவிச்சந்திரன் குமாரை தாக்கி பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தன் மகனை கடத்தி வந்து விட்டதாக கூறி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் குமாரின் தாய் கதறி அழுதார். இந்த கலைபரத்தால் பத்திரப்பதிவு செய்ய துணை பதிவாளரும் மறுத்துவிட்ட நிலையில் ரவிச்சந்திரனின் இரண்டு மகன்களை போலீசார் கைது செய்தனர். ஆனால் கிரயம் செய்து கொடுத்த நிலத்திற்கு குமார் உரிய முறையில் பணத்தை கொடுத்திருந்தால் கலைபரத்திற்கு வேலை இருந்திருக்காது என்றும் ரவிச்சந்திரன் சட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய தேவையும் இருந்திருக்காது என்றும் சம்பவம் குறித்து விசாரித்த போலீசார் கூறினர்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.